ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Once again Sagalai பாய்ஸோடைய அழகான சிங்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சுவாமி அவர்கள் ரீல்ஸாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ், இந்த கேப்ஷன் பார்த்தீங்கன்னா Sagala boys at it again, this time with our Venmegam அப்படின்னு சொல்லி யாரடி நீ மோகினி மூவில ரொம்ப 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 ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் சாங்னு தான் சொல்லணும் வெண்மேகம் சாங். ஸோ அதில் வந்து ரொம்ப ஃபீலிங்காக லிரிக்ஸ் வந்து இருக்கும். எங்கள் மனதை கொள்ளையடித்தாய் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த சாங்கை அவ்வளோ ஃபீலிங்ஸோட கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு அவ்வளோ சூப்பராக வந்து ஃபீல் பண்ணி பாடிட்டு இருக்கும்போது குறுக்கில் வந்து இந்த கௌஷிக் வந்த மாதிரி குறுக்கில் நம்ம பசுபதி வந்திருக்காரு. அவர் வந்தது கூட தெரியாம அவ்வளோ ஃபீல் பண்ணி பாடிட்டு இருந்தாரு. வந்து அவரோட எக்ஸ்பிரஷன் அல்டிமேட்டா இருந்துச்சு. அண்ட் அந்த சாங்லாம் பாடி முடிச்ச பிறகு அவர் வந்து ஒன் செகண்ட் இன்ட்ரோ கொடுத்தாரு பசு. இந்த ட்ரையோ வந்து ஆன் ஸ்கிரீன் ஆஃப் ஸ்கிரீன் ரெண்டுமே நல்லா இருக்கு. ஏன்னா ஆன் ஸ்கிரீன்ல ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அவங்க ட்ரையோ வந்து ஹாப்பியா பார்த்து லாஸ்ட்டாக அந்த ஹாஸ்பிட்டல் சீன் அப்போ அந்த ட்ரையோ சூப்பராக இருந்துச்சு. அதோட இப்போ வந்து ஒன் செகண்ட் வர இருக்கு, இனிமே தான் வந்து வரும் போல. ஏன்னா பல சம்பவங்கள்லாம் அதுக்கப்புறம் நடந்துச்சு. Kumaran versus Vijay, Nivin versus Vijay. But நிவினும் விஜயும் ரீயூனியன் ஆன அந்த ஹாப்பியான ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் வந்து நமக்கு காமிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ குமரன் அண்ட் விஜய் ரீயூனியனுக்கு அப்புறம் மூணு பேரும் வந்து சேர்ந்து இந்த சம்பவங்கள்லாம் எப்படி பண்ண போறாங்க, பசுபதியை வந்து எப்படி மாட்டி விட போறாங்க அப்படின்றதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல. பட் இந்த லொகேஷன் எந்த பிளேஸ்னு எக்ஸாக்டா தெரியல. பட் இதே காஸ்டியூம்ல இருந்து ஆல்ரெடி பசுபதி கூடயும் இதே லொகேஷன்ல இந்த பேக்ரவுண்ட் கலர்லாம் வந்து இருக்கு. பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் ஆகியிருக்கு. ஃபுல் வீடியோ வந்து இன்ஸ்டால சுவாமி ப்ரோ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. நான் ஸ்னாப்ஸ் மட்டும் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.